ஒரு நல்ல இன்கம் ப்ராப்பர்ட்டி, ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டி, குடோன் வேர் ஹவுஸ் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஒரு அருமையான லொக்கேஷனில் பம்மது குளத்தில் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வாங்குற போதே ஒரு நல்ல வாடகையோட புது குடோனாக விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா மீஞ்சூர் டு வண்டலூர் ரோடு பக்கத்துலேயே ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் மீட்டரில் ஃபுல்லி இண்டஸ்ட்ரியல் ஏரியா சரௌண்டிங் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் குடோன் வேர் ஹவுஸ் நிறைஞ்ச பகுதியில் ஒரு அருமையான இன்கம் ப்ராப்பர்ட்டி ஆகட்டும், ஓன் யூஸ் ப்ராப்பர்ட்டி ஆகட்டும், இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி விற்பனை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வாங்க, இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க முழுமையாக பார்த்துருவோம். ஒரு அருமையான இன்கம் ப்ராப்பர்ட்டி ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடியில் ஈஸ்ட் ஃபேஸிங் அமைஞ்சிருக்குது. மகளே, இந்த குடோனை பொறுத்த வரைக்கும் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடியில் அமைஞ்சிருக்குதுங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு அடி ஹைட் பண்ணியிருக்காங்க. ரேம்போட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு அடி ஹைட் இருக்குது. நியூலி கன்ஸ்ட்ரக்ஷன். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து த்ரீ ஃபேஸ் இபியோடையும் ரெடி பண்ணியிருக்காங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த குடோனை பொறுத்த வரைக்கும் உடனே ரெடி டு மூவ் உள்ளேயும் வரலாம். அதே சமயம் ஒரு நல்ல இன்கம் ப்ராப்பர்ட்டியாகவும் நம்ம உள்ளே கொண்டு வரலாங்க. இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடிக்கு பதினெட்டு ரூபா வந்து வாடகை போயிட்டு இருக்குது. ஏறக்குறைய மாத வாடகையே இது நாற்பதாயிரம் ரூபா தரக்கூடிய ஒரு குடோனுங்க. உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு வருமானமாகவே வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி நாற்பதுக்கு அறுபதுங்கிற சைஸில் புது கன்ஸ்ட்ரக்ஷன். இப்போ தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு டு மூணு மாதம் ஆச்சு. ஒரு தேவைக்காக விற்கிறாங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இதோடைய மாத வாடகை நாற்பதாயிரம் ரூபா சாலிடாக வரக்கூடிய ஒரு அருமையான குடோன். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல்லாகவே கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி மெட்டீரியல், டாடா ஸ்டீலாக இருக்கட்டும், அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரில் ஒர்க் எல்லாமே ஏ டு செட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே சமயம் ஒரு தரமான கன்ஸ்ட்ரக்ஷனில் தரமான பில்டர்கிட்ட கொடுத்து அது கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு சுய தேவைக்காக ஒரு அர்ஜென்ட் சேலாக வந்து இதை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மெயினாக வந்து இதோடைய டோட்டல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி எட்டு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லைடிங் நெகோசியபிள் இருக்கும். ஒரு ரெண்டு மூணு ரூபா குறைச்சி பேசலாம். அதுக்கு விட குறைச்சி பேசுறது ரொம்ப ரேரு. ஒரு ரெண்டு ரூபாயிலேருந்து மூணு ரூபா குறைச்சி நாங்கள் கண்டிப்பாக வாங்கி தர ரெடியாக இருக்கோம். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது எண்பத்தி எட்டு லட்ச ரூபாயா இருந்துச்சுன்னா இதில் வந்து வாடகை நாற்பதாயிரம் ரூபா மாத வாடகையே வந்துடும். இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிகள் வந்து கிடைக்கிறது ரொம்ப அரிது. அதே சமயம் நல்ல தரமான கன்ஸ்ட்ரக்ஷனில் ஒரு குடோன் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி பிடிக்கும். நல்ல கனெக்டிவிட்டி இருக்குது. ஜஸ்ட் ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் நம்ம நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெடியூஸ் கனெக்ட் பண்ணிடலாம். ஜஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் மீட்டரில் Minjur to Vandalur road connect பண்ணிடலாம். ஹண்ட்ரட் மீட்டர்லேயே கனெக்ட் பண்ணிடலாம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா திருமுல்லை வாயில் நம்ம வந்து ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். சிட்டிக்கு பக்கத்தில் ஒரு அருமையான லொக்கேஷனில் ஒரு அட்டகாசமான ஒரு குடோன் விற்பனை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மேற்கொண்ட விவரங்களுக்கு திறந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு இன்கம் ப்ராப்பர்ட்டியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஓன் யூஸ் ப்ராப்பர்ட்டியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் உங்கள் Zakir, C S K real estate, Royal Lands and Homes. மகளே, நம்ம சேனலோடைய வீடியோக்கள் முழுமையாக வரணும்னா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை வந்து அவசியம் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்கக்கூடிய நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டியோட வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். நான் உங்கள் ஜாகிர்.